மாநாடுலாம் மற்றவங்க நடத்தி பார்த்துருக்கீங்களா? அதான் சொல்கிறது. டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ கம்யூனிஸ்ட் கட்சியோ காங்கிரஸ் கட்சியோ இவர் நடத்தின மாநாடுலாம் பார்த்துருக்கீங்களா? அழகாக கூரை போட்டிருக்கோம், அழகாக ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. இதே அளவு கூட்டம்லாம் வந்துருக்குது டிஎம்கே ஏடிஎம்கேலாம். இப்போ இடையில வந்துட்டு இப்போ எம்ஜிஆர் இது இதில் இன்னொருத்தர் கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டாலினும் உதயநிதியும் இல்லைன்னா கலைஞர் கூட வாடகைக்கு எடுத்திருப்பாரு அப்படின்னு.
ஆனால் அவர் எங்கே கொஸ்டின் பண்ணுறாருன்னா, எம்ஜிஆர் இருந்தப்ப எப்படி இருந்ததுன்னா அப்போ எடப்பாடியோடைய அந்த ஆளுமையை கொஸ்டின் பண்ணுறாரு. அப்போ உங்களுக்கு சரியா கூட்டணி அமைக்க தெரியல, கூட்டணியை கட்டமைக்க முடியல, கட்சிகள் உங்களை நம்பி வரமாட்டாங்கிறதான அதனுடைய உள்பொருள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
மாநாடுலாம் மற்றவங்க நடத்தி பார்த்துருக்கீங்களா? அதான் சொல்கிறது. டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ கம்யூனிஸ்ட் கட்சியோ காங்கிரஸ் கட்சியோ இவர் நடத்தின மாநாடுலாம் பார்த்துருக்கீங்களா? அழகாக கூரை போட்டிருக்கோம், அழகாக ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. இதே அளவு கூட்டம்லாம் வந்துருக்குது டிஎம்கே ஏடிஎம்கேலாம். இப்போ இடையில வந்துட்டு இப்போ எம்ஜிஆர் இது இதில் இன்னொருத்தர் கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டாலினும் உதயநிதியும் இல்லைன்னா கலைஞர் கூட வாடகைக்கு எடுத்திருப்பாரு அப்படின்னு.
ஆனால் அவர் எங்கே கொஸ்டின் பண்ணுறாருன்னா, எம்ஜிஆர் இருந்தப்ப எப்படி இருந்ததுன்னா அப்போ எடப்பாடியோடைய அந்த ஆளுமையை கொஸ்டின் பண்ணுறாரு. அப்போ உங்களுக்கு சரியா கூட்டணி அமைக்க தெரியல, கூட்டணியை கட்டமைக்க முடியல, கட்சிகள் உங்களை நம்பி வரமாட்டாங்கிறதான அதனுடைய உள்பொருள்.
ஆனால் யதார்த்தம் என்ன, நூற்றி இருபது தொகுதிகள் விஜயினால அடிப்படுது. ஸ்பாய்லர் அதி திமுக
அதிமுக எழுபத்தி ஏழு தான் அவர் மெயினாக கோட் பண்றாரு. எம்ஜிஆரை அதிமுக காரங்களை கூட அவ்வளோ புகழ்ந்திருக்க மாட்டாங்க, அவ்வளோ அவ்வளோ சிலாகிக்கிறாரு எம்ஜிஆர் இது பண்றாரு.
ஆமாம், வேணும்ல, வாடகைக்கு எடுத்துட்டோமேங்க, வாடகைக்கு எடுத்துட்டோம். அந்த சைட்லேருந்து வருவாங்க.
ம் ம்
விஜய் ஒரு ஸ்பாய்லர், வின்னர் கிடையாது. ஃபஸ்ட்டு அதில் மைண்டை வச்சுங்க. அதில் நீங்கள் ஒத்துக்கிறீங்களா?
அதிகமாக அடிபடுறது அதிமுக தான்ன்றாங்க. ஏன்னா பலவீனமாக இருக்கிற இடத்த தானே புதுசாக வரவங்க எப்பவுமே கேப்சர் பண்ணுவாங்க.
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. ரெண்டாவது, ஒருவேளை இந்த ஸ்பாய்லர் வந்து ரெண்டு சைடுமே அடிக்குதுன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாதிரி ஆகிடும். அப்போ யார் தொண்ணூறு, யார் அறுபது, யார் கூட்டணி பலம் அப்படின்னு கூட்டணி அரசாங்கம் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
இது எல்லாமே விஜயால் தான் நடக்கும்ன்ற நான்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு muthaleef அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார் ரெண்டு விஷயம் முக்கியமாக பேசணும்.
வணக்கம்.
இதில் வந்து முதல்ல நம்ம பேச போகிறது இந்த தவெக விவகாரம் தான். அதில் நம்ம தொடர்ச்சியாக பேசும்போது அதிமுகவை பற்றி பேச மாட்டாரு, அதிமுக பற்றி பேசலன்னு இருந்தது. இப்போ அதிமுகவை பற்றியும் சில விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. எம்ஜிஆர் வளர்த்த கட்சி எப்படி போயிருந்தது, இன்றைக்கி எப்படி போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சில விமர்சனங்களை வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரோட மாநாடை ஒட்டியும் பேச்சு பெரிய அளவுக்கு இல்லை, எழுதி கொடுத்ததை கூட சரியாக படிக்கலை, இன்னும் நிறைய பேசியிருக்கணுங்கிற பல விமர்சனங்கள் இருந்தது. மாநாடுகளை பற்றி நீங்கள் நிறைய பேசியிருப்பீங்க. ஆனால் அதிமுக மேலே வைக்கிற விஜயோட இந்த பார்வையை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முதல்ல வந்து அவர் விக்கிரவாண்டி மாநாடு வரும்பொழுது, நான் நாம் ஜெயிச்சிருவோம், நம்மளை நம்பி வரவங்களுக்கு நம்ம கொடுக்க வேணாமா, ஆட்சியிலும் பங்கு கொடுக்கணும் அப்படின்லாம் பேசினார்.
ம் எஸ் சார். ம். ம்.
நான் எனது நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படி தான் போனார்.
ம்.
ஆனால் இந்த அதுக்கு பிறகு ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்குமா, போன அக்டோபர்லாம் வந்துட போகுது.
ம்.
இதில் இவர்களுடைய செயல்பாடுகள் நேரடியாக அனுபவங்கள் இருக்குல்ல. இப்போ நம்ம நம்ம அனுபவத்தை வச்சு சொல்லுவோம், இப்படி போனால் தப்புன்னா உனக்கு என்ன தெரியும், எங்கள் தலைவர் அப்படி இப்படின்னு சொன்னவங்க அந்த அனுபவத்தை சந்திக்கும் பொழுது அதோடைய ரியாலிட்டி தெரியுது அவர்களுக்கு, கலை யதார்த்தம்.
ம். ம். ம்.
அப்படி தெரியும் பொழுது நம்ம பெரிய லெவலில் இது மட்டுமே வச்சு போக முடியாது. ஏன்னா இவங்க அரசியல் எதுவும் பண்ணல.
ம்.
அப்போ அடுத்த கட்ட நகர்வுன்றது சிக்கல் அப்படின்னு தெரியும் பொழுது எம்ஜிஆர், விஜயகாந்த், அண்ணான்னு வாடகை எடுக்கிறார்.
ஓகே.
அது ஃபஸ்ட்டு தவறு. அது ஏன்னா ஆமாம், அவர் தன்னை தான் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு வராரு.
தவறுன்றீங்களா? ம்.
இன்னொன்று, எம்ஜிஆர் இவர் எடுக்கணும்னா விக்கிரவாண்டியிலே பண்ணியிருக்கணும். இப்போ சீமான்லாம் கூட என்ன சொல்கிறாரு, விக்கிரவாண்டிலே நீ பண்ணியிருந்தேன்னா பிரச்சனை இல்லை யாரும், ஏன்னா மொதல் இது வரும்போது இப்படி வந்துட்டீங்க, தமிழகத்துடைய பெரிய தலைவர்களை கொண்டு வர்றீங்க அப்படின்ற மாதிரி போயிடும்.
ம். ம்.
இப்போ இடையில வந்துட்டு இப்போ எம்ஜிஆர் இதுன்னு இதில் இன்னொருத்தர் கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டாலினும் உதயநிதியும் இல்லைன்னா கலைஞர் கூட வாடகை எடுத்திருப்பார் அப்படின்னு.
ம்.
அப்போது எம்ஜிஆர்ன்றவர் ஒரு பொதுவான தலைவர், எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு, அவர் குறை சொல்ல முடியாத தலைவர்.
ம்.
எப்படி காமராஜர், பெரியார்ன்ற மாதிரி, அதே மாதிரி அண்ணா.
ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக விஜயகாந்த்.
ம்.
அப்போ விஜயகாந்தையும் சேர்த்து வாடகைக்கு எடுக்கிறாரு. இவர் இவருடைய காலில் நிற்க முடியலன்றப்போ கூடுதலாக வாக்குகளை பெற அப்போது தவறில்லை.
அது ஒன்றும் தவறு இல்லையே.
அப்போது அந்த இடத்துக்கு போகும் பொழுது அதோடு நிறுத்தாமல் எம்ஜிஆர் வளர்த்த கட்சி இன்றைக்கி எந்த லெவலில் இருக்குது, எந்த லெவலில் இருக்குது, நீ அதான் வீழ்ச்சியில் இருக்குது, அதான் எந்த லெவலுன்ற அர்த்தம்.
ம். வீழ்ச்சியில் இருக்குன்றாரு.
அப்போ எந்த லெவலில் இருக்குது, யதார்த்தம் என்ன?
ம். ம்.
நீங்கள் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் படம் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக செயல்படலை, டல்லாக இருக்காங்க அப்படி இப்படின்லாம். நாங்கள் இவர் அந்த பிரச்சாரத்துக்கு இந்த பா ஏடிஎம்கே என்டிஏ என்டிஏ ஃபார்ம் ஆன உடனே அவர்கள் தொண்டர்களும் சரி, பிஜேபி சைடும் சரி, நல்ல ஒரு ஜெல்லாயிட்டாங்க.
ம். ம்.
இவர்கள் வெளியிலேருந்து சொன்னாங்க இது பொருந்தா கூட்டணி அதுன்னு. ஆனால் அங்கே படு ஸ்ட்ராங்கு. இதோடு சேர்ந்து அவருடைய பிரச்சார பயணம் ஆரம்பித்த உடனே அந்த பயணம் பார்த்திங்கன்னா ரொம்ப எழுச்சியாக போய்கிட்டு இருக்குது. அப்போ அவர் வைக்கிற வாதங்கள் மற்ற விஷயங்கள் கூட நேரடியாக போய் சொல்ல முடியாமல் வேறு சில விஷயங்களை இவர்கள் வைக்கிறதெல்லாம் பார்க்குறோம்.
ம்.
அப்போ போகிற இடங்கள்லாம் நீங்கள் அவருடைய கொங்கு மண்டலம் தான் வெயிட்டு, தென் மண்டலம் தான் வெயிட்டுன்னு சொல்கிறத தாண்டி வட மண்டலத்தில் தான் அவர் வடக்கு மாவட்டங்களில் தான் அதிகமாக போனார்.
ம்.
அங்கே ஏகப்பட்ட கூட்டம், திருவாரூர் டெல்டா அந்த சைடில் ஏகப்பட்ட கூட்டம். அடுத்து முடிச்சுட்டு தான் இப்போ இந்த சைடெலாம் வராரு. இவர் அன்வர்ராஜா விலகுன அன்றைக்கே அவர் அங்கே தான் இருக்கார்.
ம்.
எங்கே நம்ம ராமநாதபுரத்தில்.
ராமநாதபுரம்.
ஐயோ போச்சு கீச்சின்னு நாங்கள் பார்த்தா சரியான கூட்டம் வந்து இதாச்சு. அப்போ இவர் சொல்கிற மாதிரி தொண்டர்கள் சோர்வுலேயோ இல்லை அதிமுக எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி இப்படி போயிடுச்சுன்ற அளவுக்கு ஒன்றும் கிடையாது.
ம்.
ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக பார்த்தாலும் நீங்கள் இந்த கூட்டணி விகிதங்கள், கூட்டணி மாற்றங்கள், இதனால தான் அதிமுக அடிபட்டுச்சு.
கரெக்டு.
மற்றபடி பார்த்தீங்கன்னா கூட்டணி பலத்தில் ஏடிஎம் டிஎம்கே நிற்குது.
ஆனால் அவர் எங்கே கொஸ்டின் பண்ணுறாருன்னா, எம்ஜிஆர் இருந்தப்ப எப்படி இருந்ததுன்னா, அப்போ எடப்பாடியோடைய அந்த ஆளுமையை கொஸ்டின் பண்ணுறாரு. அப்போ உங்களுக்கு சரியா கூட்டணி அமைக்க தெரியல, கூட்டணியை கட்டமைக்க முடியல, கட்சிகள் உங்களை நம்பி வரமாட்டாங்கிறது தானே அதனுடைய உள்பொருள்.
எம்ஜிஆர் இருந்தப்போ அது இது எல் இது எல்லாமே அவங்க பிரச்சனை. நீங்கள் வந்து தனியாக திருக்குறள் உரை எழுதுகிற மாதிரி தனியாக எழுதுறீங்க.
ம்.
இந்த அளவுக்குலாம் வந்து அந்த கட்சியில் ஒருத்தருக்கு நாலேஜ் கிடையாது. என்ன அதை விட்டுருங்க. அவர் வந்து எம்ஜிஆரை வாடகை, ஆஹா அப்படிலாம் புரிஞ்சிக்க வேணாம்.
இல்லை, அதை அப்படிதானே புரிஞ்சுக்கணும்னு நான் கேட்குறேன்.
அவர் அந்த அளவுக்குலாம் வந்து இருந்தாங்கன்னா இந்த கட்சி வேற மாதிரி போயிட்டுருக்கும்.
ம்.
அவர் என்னென்னா எம்ஜிஆர் வாடகைக்கு எடுத்துட்டாரு.
ம்.
எடுத்ததுக்கு இன்னொன்று அவர் மேலே விமர்சனம், நான் ஏடிஎம்கே நீங்கள் அட்டாக் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு, ரெண்டுக்கும் சேர்த்து ஏதோ சொல்லணும்னு சொல்கிறாரு.
ம்.
அப்போ சொல்லும்பொழுது சொ தொண்டர்கள் சோர்வாக இருக்கிறார்கள், அதை தான் சொல்கிறாரு.
ம். ம். பொருந்தா கூட்டணி.
பொருந்தா கூட்டணி இது வழக்கமாக அது நீங்கள் எல்லாமே நம்ம தான் அங்கேருந்து தானே எடுக்கிறோம்.
ம்.
நீட் எதிர்ப்பு, கட்சித்தீவு மீட்பு, பொருந்தா கூட்டணி டிஎம்கேல தானே எடுத்துக்கிறோம். அதனால் அதை விட்டுருங்க. இங்கே வந்து தொண்டர்கள் சோர்வுன்றாரு. உன் தொண்டர்கள் நான் உற்சாகமாக இருக்கிறான்,
ஆ, உற்சாகத்தை நீ அன்னைக்கு பார்க்கலையா?
அது வேற.
எவ்வளோ உற்சாகம்.
அது வந்து இந்த சினிமா ரசிகர்கள் அவர் சார்ந்து வர்றான்ல, ஒரு நாள் கூத்து சரி உற்சாகமாக இருக்கான்ல, ஒரு அரை ஹவர் ஒரு ஹவர் கூட இருக்க வேண்டியது தானே.
ம். ம்.
ஒரு தீர்மானம் கூட வாசிக்க முடியலல்ல. அவங்க வந்து என்ன என்ன சொல்கிறது, இந்த
சார், அது அவ் அவ்வளோ பேரை காலையிலேருந்து வெயிலில் இருக்காங்க. ஸோ இன்னும் டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம், சீக்கிரமாக முடிச்சுட்டு கிளம்பலாங்கிறது தானே.
ஏன் வெயிலில் இருக்க வச்சிங்க? ஒரு கூரை ஒரு கூரை போட்டு அழகாக மாநாடு நடத்த வேண்டியது என்ன? மாநாடுலாம் மற்றவங்க நடத்தி பார்த்துருக்கீங்களா? அதான் சொல்கிறது. டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ கம்யூனிஸ்ட் கட்சியோ காங்கிரஸ் கட்சியோ இவர்கள் நடத்தின மாநாடுலாம் பார்த்துருக்கீங்களா? அழகாக கூரை போட்டிருக்கோம், அழகாக ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. இதே அளவு கூட்டம்லாம் வந்துருக்குது டிஎம்கே ஏடிஎம்கேக்கெலாம்.
ம்.
அப்போ அந்த கூட்டம் முறையாக நடக்கும். காலைல கருத்தரங்கம் நடக்கும், அப்புறம் பட்டிமன்றம் நடக்கும், பாட்டு கச்சேரி நடக்கும், மாலையில் தலைவர்கள் ஒன்றிணைந்து உரையாடுவாங்க, தீர்மானம் வாசிப்பாங்க, தீர்மானத்தை ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் வாசிப்பாங்க. ஒரு அமைப்பாக கரெக்டாக போவோம்.
ம்.
அந்த கட்சி என்ன நினைக்குது, அந்த கட்சியுடைய அடுத்த கட்ட ம நகர்வு எதை நோக்கின்றதை அந்த தீர்மானங்களை சொல்லிடும்.
ம்.
ரெண்டாவது, இறந்தவர்களுக்கு அஞ்சலி தீர்மானம் பண்ணுவாங்க. சமீபத்தில் இறந்த கட்சியுடைய தலைவர் பேரில் அரங்கம் அமைப்பாங்க, அவர் படத்தை திறப்பாங்க. இது எதுவுமே இல்லையே.
ம்.
அப்போ இவர்கள் கூடி கூட்டாஞ்சோறு ஆக்குற மாதிரி அந்த குழந்தைங்க பெரியவங்க வீட்டில் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி சொப்பு வச்சு விளையாடு தெரியுமா, நீ இது வாங்கிட்டு வா அது வாங்கிட்டு வா.
சார், என்ன சார் நீங்கள் அந்த அவ்வளோ பெரிய கூட்டத்தை நீங்கள் ரொம்ப ஜஸ்ட் லைக் தட்னே ஹேண்டில் பண்ணுறீங்களே சார்.
கூட்டத்தை நான் ஆமாம் நான் கூட்டத்தை நான் தப்பே சொல்லியே.
ம்.
அந்த கூட்டம் கூடிச்சு கலைஞ்சிச்சு. என்ன
இல்லை, நீங்கள் உற்சாகம் இல்லைன்றீங்கல்ல, அந்த இடத்துல தானே சிக்கல்.
உற்சாகம் இல்லைன்னு நான் சொல்லியே, நல்லா உற்சாகத்தில் தான் இருந்தான்.
ம்.
எப்படி பாஞ்சான் பார்த்தீங்களா?
ம்.
அப்படியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அப்படியே பாஞ்சான். நீ அந்த மாதிரி எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. க ஸ்டாலின் போனால் கூட பாய மாட்டேங்கிறான், இன்னும் ஓடி ஓரம் பார்த்துனுக்குறான் தலைவரை அப்படின்றான். எடப்பாடினா கீழே நின்று பார்த்துருக்குறான். ஆனால் இவன் மட்டும் அந்த அந்த ஷாவ்லின் டெம்பிள் பார்த்த மாதிரி இருந்தது இருக்கு நொய்.
ம். ரேம்ப்
அதில் தான் இயற்கைக்கு மாற, அதாவது இந்த தொண்டர்கள் எப்படின்னா கிராவிட்டி ஃபோர்ஸை மீறுறவனு.
சார்.
ஏங்க நான் பொய் சொன்னால் சொல்லுங்கள், இங்கேயும் அங்கேயும் அஞ்சு அடி கேப்பு உளுந்திங்கன்னா அவ்வளோதான். பவுன்சரை தூக்கி போட்டான்ல. ஆனால் அவன் இங்கேருந்து இப்படி பாயிறாங்க. ஒருத்தன் கிட்ட போய் இந்த பாகுபலி படம் மாதிரி ஏன்றான். விஜயை பயந்துட்டாப்புல விட்டா ரெண்டு விரல கட்சி எடுத்து கையில் எடுத்துட்டு போய் விஜய் விரல் போடுறான், உனக்கு வேணுமா அப்படின்னு ஏலம் விட்ற லெவலுக்கு போயிருப்பான். ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், தலைவா போகாதே போகாதேன்னு தலைவன் காலை பிடிச்சி நாங்கள் தொடையோடு சேர்த்து ஏ உர்றா உர்றா உர்றான்னு போட்டு பிரித்து அங்கே இதெல்லாம் மீறி அங்கே போனோன்னே இவர் போயிட்டு யூட்டன் எடுக்கிறாரு.
ம்.
எடுத்தா என்ன ஒருத்தன் பிடிச்சின்னு கையை மணிக்கட்டோடு சேர்த்து இப்படி எப்படி தான் இந்த பவுன்சரில் ஏமாத்தினானே தெரில.
ம்.
இப்படி போய் இப்படியெல்லாம் திரும்பிட்டாங்க. பவுன்சர்லாம் இப்படி திரும்பி அங்கே எப்பா ஒரு வழியாக தொல்லை விட்டதுடா போகிறோண்டான்னு திரும்புகிறாங்க. இவன் இவனெல்லாம் ஏமாற்றி மு மணிக்கட்டோட பிடிச்சின்னுக்குறாங்க. எவ்வளோ திறமைசாலி, எவ்வளோ உற்சாகம்.
ம்.
இதெல்லாம் மீறி நான் என்ன கேட்குறேன், இன்னும் நீங்கள் சினிமாவிலேருந்து வெளியே வரலன்றது உங்கள் பேச்சும் இந்த ரேம்ப் வாக்கு.
ம்.
எந்த தலைவனா ரேம்ப் வாக் போகிறானா? சி பஸ்ஸில் போகிறதுலாம் வேறுங்க.
பஸ்லயே போறாங்க, ரேம்ப் வாக்ல போறது என்ன சார்?
அது எல்லா காலத்துலேயும் எல்லாருமே எம்ஜிஆர் காலத்துலேருந்து எல்லார் காலத்துல அண்ணாலேருந்து எல்லாம் மக்களை சந்திக்கணும்னு நீங்கள் எதுலையா போய் தானே ஆகணும்.
ம். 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 ம்.
அதுக்காக ஹெலிகாப்டரில் போக முடியும், பஸ்ஸில் தான் போக முடியும்.
ம்.
அந்த பஸ்ஸு மாடிஃபை மாடிஃபை வளர்ந்துருக்குது. நீங்கள் இன்றைக்கி கேரவன் வரைக்கும் வந்துட்டீங்க.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தொண்டர்களை பார்க்குறீங்கன்னா மேடையில் வந்து எல்லா முனையிலையும் இப்படி ஒரு <clears throat> பா ஷேப்பில் போட்டு நின்று அப்படியே கையாட்டினா எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துடலாம், கையாட்டு வரலாம்.
ஆமா.
ரேம்ப் வாக் போடுறதுனால தான் பாயிறான் நம்மால்.
ம்.
அதுக்கு ஒரு நாலு பவுன்சரு அவன் கப்புன்னு பிடிச்சி தூக்கி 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 வீசுகிறான், பால் வீசுகிற மாதிரி வீசுகிறான். ஏன்னா இது எல்லாம் நாற்பத்தஞ்சு கிலோ ஐம்பது கிலோ இருப்பானுங்க பசங்க. இவன் தாங்கிறான் நான் நூற்றி எண்பது கிலோ இருப்பான். தூக்கி அவனுக்கு அவனுக்கு ப்ராக்டிஸ் அது. அதனால் என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு கேஸ் ஆயிடுச்சு.
ம்.
நம்மால் தான் காத்துனுக்குறாப்புல விஜய் மேலே கேஸா, வா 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 நான் போடுறேன்.
அதுக்கப்புறம் அவர் நான் இல்ல, அது வேற ஒருத்தன்னு அவர் அந்த பவுன்சர் தூக்கி வீசினவரு வந்து செய்தியாளர் சார்.
யார் ஏ இப்போ வரைக்கும்? ஆமாங்க, எனக்கே இப்போ மொதல் நாள் வந்து ஒரு அம்மா கண்டபடி திட்டுச்சு. அந்த பையன் சொன்னான் அது எங்கள் அம்மாவை இல்லை, இதுதான் எங்கள் அம்மான்னு அந்த பையன் சொன்னான். அவன் ஹேர் ஸ்டைல் பார்த்தா அந்த குரோட்டன்ஸ் செடி மாதிரி இருந்தது.
ம். இப்ப தூக்கி போட்ட பையனே அவன் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
என்னடா இதுன்னு பார்த்தா இப்போ பார்த்தா அதே சட்டை. பாவம் அன்னையிலேருந்து அந்த பையன் சட்டை மாற்றலை போல்.
ம்.
ஏன்னா நீ போய் புகார் கொடுக்கும் போது தான் யார் அதான் பையன் நான் கட்டம் போட்ட சட்டை, ஆமாம் ஆ கட்டம் போட்ட சட்டை கரெக்டு கரெக்ட் அப்படின்னு. அந்த மாதிரி இவன் தலை பார்த்தா குரோட்டன்ஸ் செடி மாதிரி இல்லை, இது ஒரு வகையாக இருக்குது. இவன் அவங்க அம்மாவோட போயிருக்கான், இந்த அம்மா தான் அந்த அம்மா.
ம்.
அப்போ அவங்களோட இருந்தது எந்த அம்மா? அப்போ இவன் தான் விஜய் ரசிகரா, அவன் தான் விஜய் ரசிகரா, இவன் திமுகவா, இவன் எந்த கட்சி, ஒன்றுமே புரியல. ஆனால் ஒன்று மட்டும் புரியுது, கொடுக்குறியா கொடுன்னு மூணு கேஸ் மூணு செக்ஷனில் கேஸ் போட்டாங்க.
ம்.
அது நீ கோர்ட்டில் போய் நிரூபிச்சுக்க போ, இவன் வரல அப்படின்னு.
இல்லை, அவரு இங்கே தான் திரும்ப நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே வரணும்னா இபிஎஸ் மேலே அவர் வைக்கிற விமர்சனத்துக்கான மையப்புள்ளியே எழுபத்தி ஏழு தான் அவர் மெயினாக கோட் பண்ணுறாரு. எம்ஜிஆரை அதிமுக காரங்களை கூட அவ்வளோ புகழ்ந்திருக்க மாட்டாங்க, அவ்வளோ அவ்வளோ சிலாகிக்கிறாரு, எம்ஜிஆர் இது பண்ணுறாரு.
ஆமாம் வேணும்ல, வாடகைக்கு எடுத்துட்டோமேங்க, வாடகைக்கு எடுத்துட்டோம். அதை வந்து நீங்கள் வலுவாக பயன்படுத்தணும்ல.
அதுதான் சார், அங்கே தான் அதிமுக மேலே கோபத்தில் இருக்கிற, எடப்பாடி மேலே கோபத்தில் இருக்கிற, பாஜக கூட்டணி வேணான்னு நினச்ச கோபத்தில் இருக்கிற அதிமுகவினர் எல்லாமே விஜய் வர வாய்ப்பு இருக்குல்ல.
எல்லாம் இங்கே வந்துடுவாங்க. ஆ கண்டிப்பாக உண்டு. விஜய் ஒரு ஸ்பாய்லர், விஜய் ஒரு ஸ்பாய்லர்.
அப்போ அதிமுக பலவீனமாகும்ல,
நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் அந்த சைட்லேருந்து வருவாங்க.
திமுக வெற்றி அடையும்ல. ம்.
விஜய் ஒரு ஸ்பாய்லர், வின்னர் கிடையாது.
ம்.
ஃபஸ்ட்டு அதில் மைண்டை வச்சுங்க. அதில் நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? நீங்கள் ஒத்துக்குவீங்க, ஏன்னா இவங்க ஜெயிக்கணுமே.
ம். ம்.
அதனால் விஜய் ஒரு ஸ்பாய்லர். விஜய் கூட இருக்கிற ஓட்டுகள் எடுத்த நீங்கள் சமீபத்தில் கூட ஒரு இதில் பார்த்தப்போ அதிகமான ஆட்கள் இப்போ விஜய் இது பண்ணுறவங்க இதுக்கு முன்னாடி யாருக்கு ஓட்டு போட்டிங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே டிஎம்கே ஓட்டு போட்டேன்னு ஒரு இது ஒன்று.
ம். ம். ம்.
ரெண்டாவது சிறுபான்மை மக்கள், நீங்கள் கிறிஸ்டியனு இந்து கிறிஸ்டியன் முஸ்லீம் சேர்த்தால பதினோரு பர்சன்ட்.
ம்.
அவன் எந்த காலத்துலையும் இங்கே ஓட்டு போட்டதே கிடையாது. நம்ம தான் பார்த்துக்கிட்டோமே, பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும்னு ஓட்டு போட்டதே கிடையாது.
ம்.
அப்போ அந்த ஓட்டில் பெரும்பாலும் விஜய்க்கு போகுது. பெண்கள், இவர் இப்போ பிரயாணம் போகிறார்ல, இதில் பேசுகிற விஷயங்கள் இதெல்லாம் நான் சொல்லுங்க, அவர்களே எடுத்த சர்வேல இந்த விஷயம் வந்திருக்குது.
ம்.
ஒரு நூற்றி இருபது தொகுதிகள் வரைக்கும் நமக்கு சிக்கல் அப்படின்னு எடுத்திருக்காங்க. அவங்கள பாராட்ட வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த விஜய் மாதிரி இவங்கள மாதிரி எனக்கு என்னென்னு போகாமல் கற்பனையை நம்பாமல் களத்தில் சர்வே எடுக்கிறாங்க.
ம்.
எடுக்கும்போது இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அப்போ அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், அந்த வேலையெல்லாம் இறங்கி போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் யதார்த்தம் என்ன, நூற்றி இருபது தொகுதிகள் விஜயினால் அடிப்படுது. ஸ்பாய்லர் அதி திமுகவுக்கு.
அதிமுகவுக்கு சார். ம்.
ஏன் நீங்கள் அதிமுக போகிறீங்க இது?
ம்.
ஆனால் அவர் கொஞ்சம் ஓட்டு வாங்குவார், அதிமுகவுக்கும் அடிப்படும். இதில் ரெண்டு
ஆனா அதிகமா அடிபடுறது அதிமுக தான்ன்றாங்க. ஏன்னா பலவீனமா இருக்கிற இடத்த தானே புதுசா வரவங்க எப்பவுமே கேப்சர் பண்ணுவாங்க.
இல்லை இல்லை அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. நான் தான் இப்போ அதனால தான் நான் உங்களை பிரித்து பிரித்து சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் போன தடவை திமுக ஜெயிச்சதுடைய அடிப்படையே வந்து இந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்கு.
ம்.
சிறுபான்மை மக்களுடைய வாக்கு பதினோரு சதவீதம்.
ம்.
இந்த பதினோரு சதவீதம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு சதவீதம் ரெண்டு சைடும் பிரிஞ்சாலே பெரிய அளவில் இவங்களுக்கு சரிவு ஏற்படும். ஆன்டி இன்கம்பன்சி ஒன்று இருக்குது. ப்ளஸ்ஸு பெண்கள் வாக்கு. நீங்கள் பெண்கள் முடிவு பண்ணுறாங்க வச்சுக்கோங்க. நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் பிரச்சாரமே மா டாஸ்மாக்கு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, சாத்தான்குளம், இது எல்லாமே பெண்கள் வாக்குகளை செதறடித்து திமுக கொண்டு வந்து ஃபார்ம் பண்ணுச்சு.
ம்.
இப்போ அவர்களை தக்க வைக்கிறதுக்கு தான் அந்த ஆயிரம் ரூபாலாம் கொடுக்குறாங்க.
ம்.
ஆனால் அதுலேயே அவர்களுக்கு ஏகப்பட்ட அதிருப்தி இருக்குது. என்ன அதிருப்தினா,
மாசம் மாசம் அது ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு அதிருப்தியா இருப்பாங்கன்னு சொல்றீங்களா?
நம்ம ஆயிரரூவா வாங்கிட்டு மூவாயிரரூவாவில் கட்டுறோம் எக்ஸ்ட்ரா கரண்ட்டு பில்லு,
ம். ம். விலைவாசிங்கிறது எல்லா காலகட்டத்திலும் உயர்றது தானே சார்.
ஒத்துக்குவீங்களா?
ஒரு ஒரு காலகட்டத்திலையும் உயர்றது தானே.
ஆமாம் ஆமாம், நீங்கள் உயர்த்துனீங்கன்றதான் இப்போ பிரச்சனை.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழில் கையெழுத்து போட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆ நினைவு இருக்குது, சொல்லுங்கள்.
சார், உங்களுக்கு உங்களுக்கு நினைவு இருக்கும், ஜெயலலிதா ஐம்பது ரூபாய் ஒரு நாள் டிக்கெட் பாஸை நூறுரூபாயை மாற்றினாங்க.
ம்
ஐநூறுரூபா அறநூறுபா பாஸை ஆயிரம் ரூபாயா மாற்றினாங்க.
அதனால் யார் இது?
பெரிய சிக்கல். ஆனால் அவங்க தோக்கலாம் இல்லை தேர்தலில், அவங்க தொடர்ச்சியான வெற்றி தான். அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க தான் முதலமைச்சராக இருந்தாங்க.
அது பாஸில் போகிறவங்க நீங்கள் தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா ஒரு மினிமம்
பஸ் பேருந்து கட்டணத்தை உயர்த்தி பால் விலையை ஆட்சிக்கு வந்ததும் உயர்த்தினாங்க.
அந்த அந்த பண்ணுறவங்க ரொம்ப மினிமம் தான் இருப்பாங்க. அது ஏற்றுனதுக்கும் அவங்க சொல்லி தான் செஞ்சாங்க, செஞ்ச பிறகும் ஜெயித்தாங்க.
ம். கரெக்டு சார், அதே தான் ரெண்டாயிரத்தி தேர்தலில் அவ்வளோ பெரிய வெற்றி இல்லை அவங்க.
வர வர வரேன். அது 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 வந்து ஐநூறுரூவா ஆயிரரூவா ஆகுறது அவங்களுக்கு பாதிப்பு இல்லை.
ம்.
பஸ் பாஸ் வாங்குறவர்
பா பாதிப்பு தான் சார். அந்த நீங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஐநூறு ரூபாங்கிறது பெரிய காசு தான் சார்.
எவ்வளோ பேர் போகிறாங்க, அந்த பர்சன்டேஜ் இருக்குல்ல.
பொது போக்குவரத்து சார், பஸ்ஸு.
மின்சாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டுக்கு வீடு பிரச்சனை.
ம்.
ஒவ்வொரு வீட்லேயும் நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டின இடத்துல நீங்கள் நாலாயிரத்தி ஐநூறுரூவானா வயிறு எரிஞ்சு போவாங்க.
ம்.
இன்னொன்று சொல்கிறேன், பால் விலை நீங்கள் உயர்த்தலையா?
கரெக்டு சார், நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ம்.
பால் விலையை உயர்த்திருக்கீங்க. மின்சார கட்டணம் அப்படியே ட்ரிபிள் இந்த தடவை ஏற்ற வேண்டியது. தேர்தல்னால விட்டுட்டு இதில் ஏற்றிருக்காங்க கமர்ஷியலில்.
ம்.
இது ஒரு பார்ட்டு. அதுக்கப்புறம் பா பால் விலை, மற்ற விலைவாசி உயர்வுன்னு எடுத்துட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஒனில் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் பார்த்தீங்கனாலே கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் விலைவாசி உயர்வுன்னு இருக்குது.
ம்.
இந்த கடுப்பு இது எல்லாம் போக சரிப்பா ஏதோ சமாளிச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தா வீட்டுக்காரன் வரும்போதே டாஸ்மார்க் போயிடுறான். காலையில் திட்டிக்கிட்டு இன்றைக்காவது வேலைக்கு போயா அப்படின்னு அமுச்சு விட்டா காலையில் போகும்போதே கடை திறந்தது போயிடுறான்.
சார் என்ன சார், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து தான் டாஸ்மார்க் இருக்கிற மாதிரியே பேசுகிறீங்களே சார்.
இதுதான் பிரச்சனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து டாஸ்மார்க் தான் பேசலை.
ம்.
ரெண்டாயிரத்தி அது டாஸ்மார்க் வந்த காலத்தில் இருந்து டாஸ்மார்க் மேலே ஒரு கடுமையான ஒரு இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து உருவாச்சு டாஸ்மார்க்கை மூடணும்னு.
ம். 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 ம்.
ஜெயலலிதா முதற்கொண்டு ஜெயலலிதா பீரியடில் உருவாச்சு.
கரெக்டு.
ஜெயலலிதா வந்து முதல் கை இருங்க, ஜெயலலிதா வந்து முதல் கையெழுத்து மாதம் இது ஐநூறு ஐநூறுரூவா குறைப்போன்னு முதல் கையெழுத்து ஐநூறு குறைச்சாங்க.
ஆனால் கரெக்டு. ம்.
அடுத்து ஐநூறு இந்த மாதிரி குறைக்கும் பொழுது ஒரு ஆர்டர் ஒன்று வருது, சுப்ரீம் கோர்ட் ஆர்டரு, ஹைவேஸில்
ம். இருக்கிற கடைகளை எடுங்கன்னு.
அதையும் குறைக்கிறதாச்சு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி முந்நூறு கடைகள்.
இல்லை நான் ஆ ஆ இல்லை சார், ஒரே நினைவூட்டலுக்கு தான், கூடுதல் பாயிண்ட் தான்.
சொல்கிறேன், முடிச்சிடுறேன், ரொம்ப உணர்ச்சிவசப்படாதீங்க. ஆ சொல்லுங்கள்.
நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் சமயத்தில் அவ்வளவு பிரச்சனை இருந்தது. எல்லா கட்சிகளும் மது அன்புமணி முதல் கொண்டு எல்லாரும் வந்தால் முதல் கையெழுத்து மது விலக்கு தான்ற அளவுக்கு இருந்தது. சசி பெருமாளுடைய மரணம்னு ஒரு பெரிய இருந்தது, ஆளுங்கட்சிக்கு எதிராக அவ்வளவு இருந்தது. அப்பவும் அதிமுக வந்து படிப்படியாக குறைக்கப்படும் தான் சொல்லியிருந்தாங்க.
ம் ம் தெரியும்.
ஏன்னா யதார்த்தம் என்னன்னு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தெரியும். அப்படி இருந்துமே ஜெயலலிதா மேலே எதிர்கட்சிகள் ஸ்டாலின், அன்புமணி அவ்வளவு விமர்சனம் வச்சும் கோவன் பாட்டெல்லாம் பண்ணாரு, உங்களுக்கு நினைவு இருக்கும். அப்படி இருந்துமே திரும்பவும் ஜெயலலிதா தான் ஆட்சிக்கு வந்தாங்க. அது அவங்களுடைய தேர்தல் வியூகத்தினால. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தாண்டி அவங்களுடைய வியூக கணக்குகள் பெரிய அளவுக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கறது இல்லை. அங்க திமுக ஒரு பெரிய அளவுக்கு இருக்காங்களேன்னு நான் சொல்றேன்.
நான் முதல்ல ஒரு விஷயம் சொன்னேன் தெரியுமா? நான் ஒரு விஷயம் முதல்ல சொன்னேன் தெரியுமா?
ம்.
நூற்றி இருபது இடங்கள் பண்ணாலும் அவர்கள் சும்மா இருக்கவில்லை, அதை குறைப்பதற்கான வேலை செய்கிறாங்கன்னு.
ம். ம். ம்.
நாம் வந்து எப்பவுமே நம்ம ஒரு அனலிஸ்ட்டாக தான் இருக்க முடியும்.
ம்.
இருக்கிறத சொல்கிறோம்.
ம்.
நாளைக்கே அவர்கள் அந்த குறையை சரி பண்ணி ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் நம்ம ஜெயிக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். என் விருப்பத்தை கொண்டு வந்து அங்கே திணிக்க முடியாது. நான் சொல்கிறது இன்றைக்கி விஜய் வந்து நம்ம வருவார், மாற்றத்தை உண்டு பண்ணுவார் நம்பணும்.
ம்.
அவர் இவ்வளோதான்றப்ப இவ்வளோதான் சொல்கிறோம்.
ஆனா விஜய் டாஸ்மார்க் விவகாரத்துல கையில எடுக்கிற மாதிரியே தெரியலையே சார்.
தெரியும் இல்லைங்க, அதாங்க சொல்கிறேன்.
ம்.
விஜய்கிட்ட மைனஸ் இது ஒன்று. நான் இப்போ அந்த விஷயத்தை விட்டுட்டேன்.
ம்.
படிப்படியாக அவர்கள் குறைச்சிட்டே வந்தாங்க.
ஓகே.
ஜெயலலிதா இவர்கள் ஏடிஎம்கே பீரியட்லேயும் படிப்படியாக குறைச்சாங்க. என்ன வித்தியாசம் நீங்கள் கேட்டிங்களா டாஸ்மாக்கு அப்போல்லான்னு.
ம். ம்.
இப்போ என்ன வித்தியாசம்னா, டாஸ்மார்க்குன்றது ஒரு பயந்து பயந்து விற்றாங்கல்ல, அப்போவும் இருந்தது ஏடிஎம்கே பீரியட்லேயும் அந்த அனுமதிக்கப்பட்ட நேரத்தை விட மறைஞ்சு விற்கிறது இருந்தது.
ம். ம். எல்லா காலகட்டத்திலையும் இருந்தது.
பயந்து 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 இருந்தது.
ம்.
நான் ரிப்போர்ட்டிங்கில் இருந்தனால சொல்கிறேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை. எனக்கு என்னென்னு அங்கே போலீஸ் ஸ்டேஷன்னா இங்கே நல்லா ஷெட்டு போட்டு விற்றுனுக்குறான், கவலையே படாமல் விற்றுன்னு இருக்கான்.
அப்படிலாம் நான் எங்கேயுமே பார்க்கவே இல்லையே சார்.
நீங்கள் பார்க்கணும், உங்கள் கண்ணில் ஒரு இது இருக்குது, அதை நீங்கள் சுரண்டி எடுக்கணும்.
ம்.
அது ஒன்று. ரெண்டாவது, கஞ்சா கூட எங்கேயுமே இல்லைல்ல, நல்லா இருக்கிறாங்க எல்லாரும். எந்த இளைஞரும் எந்த பழக்கத்துக்கு ஆளாகலை, குடும்ப வன்முறை இல்லவே இல்லை, எல்லாம் சம்பாதிச்ச காசு.
ம். சார், இது நான் என்ன கேட்கிறேன்னா, இதெல்லாம் தேர்தல் முடிவுகளை பாதிக்குமா என்ன சார்?
ஆமாங்க, நீங்கள் நீங்கள் அதுதான் இவங்களும் நம்புகிறாங்க, இதெல்லாம் தேர்தல் முடிவை பாதிக்குமா, நம்ம ஏதாவது பார்த்து கவனிச்சிட்டா போட்டுருவாங்கன்னு.
ம்.
அது கிடையாதுங்க.
ம். ம்.
நீங்கள் தொண்ணூற்றி ஆறில் ஜெயலலிதா என்ன நினச்சாங்கன்னா, இதெல்லாம் தேர்தல் முடிவை பாதிக்குமா, ஒரு வளர்மான் கல்யாணம் வந்து பெருசாக என்னத்தை பண்ண போகுது, இது கூட பண்ணுவதற்கு எனக்கு உரிமை இருங்க.
ம். ம். இல்ல சார், அது பாதிக்கும் சார். அன்னைக்கு இருந்த காட்சிகள் வேற, அது பாதிக்கும் சார்.
அது என்ன நீங்கள் உங்களுக்கு இது பண்ணால் என்னங்க, சென்னையில் சென்னையில் ஒரு ஓரத்தில் ஒரு வளர்ப்பு மகன் திருமணம் நடக்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாக எப்படி பாதிக்கும்?
அந்த ஆட்சியே எவ்வளவு அலங்கோல ஆட்சின்னு எல்லாருக்கும் தெரியும். தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு சார். அந்த அவங்க போட்ட அந்த நகை, உடை இதெல்லாம் ஒரு பெரிய சர்ச்சையாச்சு இல்ல சார் அது?
ஏன் யார்கிட்டையுமே நகை இல்லைல்ல, மற்ற இல்லை எவ்வளோ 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 நகை?
இல்ல சார், அவ்வளவு நகை யார்ட்டி தமிழ்நாடு பெண்கள்ட்ட அவ்வளவு நகை கிடையாது சார் அந்த காலகட்டத்துல.
ஆயிரம் பவுனா?
அவ்வளவு பவுன் கணக்குல எல்லாம் ரெண்டு பேரும் போட்டு வந்து நின்னாங்க.
இல்லைங்க, எவ்வளோங்க போட முடியும்? கழுத்து உடச்சிக்குங்க, கிலோ கணக்கில் கூட போட முடியாதுங்க.
ம்.
தங்கத்துடைய தன்மை தெரியும்ல, டென்சிட்டி. ஒரு கிலோ நகையை நீங்கள் போட, ஒரு கிலோ நகைன்னா அவ்வளோ இருக்கும்.
ம்.
நம்ம இவருக்கிறாருல்ல
ஹரிநாடார்.
ஹரிநாடார், அவர் எவ்வளோ போட்டிருக்காரு டோட்டல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. மொத்தமே ஒன்றே கால் கிலோ ஒன்றரை கிலோ தான் வருது. அவ்வளோதான் இருக்க முடியும். ஏன்னா தங்கத்தோட டென்சிட்டி அப்படி. நீங்கள் என்னமோ மற்ற கட்சி தலைவர் வீட்டிலலாம் ஏம்மா எவ்வளோம்மா நகை இருக்குது? முப்பது பவுன் இருக்குங்க. சரி நெக்லஸ் எடுக்கலான்ட்டு இருக்கிறேன். ஏங்க அப்படிலாம் வேணாம், நீங்கள் வந்து இந்த பழைய நகை இருக்குது அதை கொடுத்துட்டு அதில் கொஞ்சம் கூட போட்டு அந்த நெக்லஸ் வாங்கிட்டு வாங்க. இப்படியா இருக்காங்க?
ம்.
ஏம்மா எவ்வளோம்மா செருப்பு வச்சுருக்கேன்? ரெண்டு வச்சுருக்கேங்க, ஒன்று வெளியில் போனால் போட்டுக்கிறதுக்கு, ஒன்று வீட்டில் பாத்ரூமுக்கு திரும்ப போகுது. இப்படியா இருக்காங்க? ஏம்மா பட்டு சேலை எவ்வளோம்மா வச்சுக்கிறேன்? அஞ்சு சேலை தாங்க வச்சுருக்கேன். இப்படியா? என்ன கதை விட்றீங்களா?
ம்.
ஜெயலலிதா யார்? எந்த காலத்துலேருந்து நடிகையாக இருந்து நீங்கள் ஒன்றுமே பார்க்காத காலத்துலேருந்து பார்த்த ஆள்.
ம்.
எல்லா பெண்களுமே எல்லா வீட்லேயுமே பட்டு புடவை எடுத்திங்கன்னா நம்ம தாங்க மைனாரிட்டி. பீரோவில் இடம் இருக்காதுங்க, தொங்கிக்கிட்டு இருப்போம்.
ம்.
நம்ம சட்டைங்கெல்லாம் பார்த்துறீங்களா, தொங்கிக்கிட்டு இருக்கோம்.
விஜய்க்கு வந்துடலாம் சார். ம்.
மற்றவங்க தான் ஆக்கிரமிப்பு. இந்த மாதிரி தான். செருப்பு எடுத்திங்கன்னா செருப்பு அவ்வளோ இருக்கும்.
பட் அந்த மாதிரியான பாதிப்புகள் இப்பவும் இருக்கு. விஜயால அதை பண்ணிட முடியுமா என்ன சார்?
நான் என்ன உதாரணம் சொல்ல வரேன்னா, அப்படி தான் ஜெயலலிதா நினச்சிருந்தாங்க, இது ஒரு பெரிய இதே கிடையாது, அது பெரிய இதே கிடையாதுன்னு.
ஆ. ம்.
ஆனால் ஜனங்க என்ன பண்ணாங்க தேர்தல் வந்தோடனே?
ம்.
சேம் அதே தான். ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னா நடந்தது நல்லாட்சி. ஸ்டாலினுக்கு நல்ல பேர் இருந்தது அப்போ தெரியுமா?
ம்.
ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் உள்ளாட்சியில் நல்ல பேர் இருந்தது ஸ்டாலினுக்கு, இந்த மகளிர் சுய உதவி குழு அது இதுன்னு. இவரும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு இது. ஆனால் கீழே மற்ற கவுன்சிலர்கள் மற்றவர்கள் பண்ணது இவங்களுக்கு தெரியல.
ம்.
என்ன எனக்கு என்னென்னு நல்ல அபகரிப்பு அது இதுன்னு ஓவர் ஆட்டம் ப்ளஸ் டூ ஜி ஒரு ரேடியா முடிச்சு விட்டுதா? அந்த மாதிரி தான் எப்போவுமே ஜனங்களுடைய கோபம் வெளியே தெரியாது, அப்படியே இருக்கும் சைலண்ட்டாக.
ம்.
அதுலேயும் மாற்று ஒருத்தன் வந்துட்டான் வச்சிங்களேன், குத்துறாங்க அப்படின்வாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் ஆதரித்து இப்போ உதயநிதி வந்த பொழுது ஒருத்தன் கிலா இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தன் பேசினான் தெரியுமா, போன தடவை யங்ஸ்டர் இதுன்னு சொல்லிட்டு உதயநிதி போட்டோம், இந்த தடவை ஒருத்தன் வந்துட்டான்டா இனி பாடுறான்னு பேசினா ஞாபகம் இருக்கா?
ம். யார் விஜய்க்கு போட்டுருவாங்கன்றீங்களா?
விஜய்க்கு போட்டுருவோன்னு. அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் பெரும்பாலும் டிஎம்கேக்கு வாக்கு போட்டாங்க போன தடவை.
ம். ம்.
இந்த தடவை அதெல்லாம் அடிபடும். இதுதான் கோர் பேங்க், கோர் ஓட்டுன்றோம், இவர்களுக்கும் அடிபடும். என்னுடைய இன்னொரு அனுமானம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி ஆறு மாதிரி கூட ஆகலாம்.
அப்போ நீ உங்க கணக்குப்படி பார்த்தா திமுக ஒன்று, விஜய் ரெண்டு, இபிஎஸ் மூணுன்னு சொல்ல வரீங்களா?
ஆஹா, பாதிப்புலையா?
பாதிப்புல.
பாதிப்பில் திமுக ஒன்று, விஜய் எங்கே சேர்க்குறீங்க?
ம்.
விஜயால் பாதிப்பு தானே நம்ம சொல்கிறோம்.
ம். இல்லை, நான் கேட்கறது ஆர்டர் நம்பர் ஒன் டூ three வாக்கு வாக்கு சதவீதம் கேட்குறேன்.
வாக்கு சதவீதம் என்டிஏ வரும்.
ம்.
லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்ததில்ல ஸ்பாய்லர், அப்போ மக்கள் நல கூட்டணி, அந்த மாதிரி ஸ்பாய்லர் விஜய்ன்றான்.
ம். ம். ம்.
ஒன்று அப்படி வரும் இல்லையா?
ம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வச்சு தான் நான் கணக்கு போடுறேன்.
ம்.
அவ்வளோ திட்டு, அவ்வளோ இதுக்குள்ளேயும் முப்பத்தொம்பது பர்சன்டேஜ் ப்ளஸ்ஸு பெரிய அளவில் தோல்வி கிடையாது, எழுபத்தாறு.
ம். பட் பாஜக கூட்டணி இருக்கே சார், எப்படி அதை நம்பி மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க?
இப்போ வந்து தானே பாஜக. அப்போ மட்டும் யார் இருந்தா?
இல்லை, இன்னும் அது எதிர்ப்பு, இன்னும் எதிர்ப்பு இருக்குல்ல தமிழகத்தில் பாஜக மேல.
அப்போ நான் அவன் ட்ரம்புடைய கட்சியாக இருந்தது. அப்போ இல்லாத எதிர்பார்ப்பு இருக்குது.
ம், இருக்கே.
அதுக்கப்புறம் இருபத்தோரு பர்சன்ட் வந்துட்டாங்களே, பதினெட்டு பர்சன்ட் வந்தாங்களே.
ம். அண்ணாமலை இல்லைல்ல இப்போ.
அண்ணாமலையில் எங்கே போயிட்டார்?
ம்.
லண்டன் அனுப்பிச்சிட்டாங்களா இல்லை முடிச்சு விட்டு அனுப்பிச்சிட்டாங்களா? இங்கே தானே இருக்கிறார் அண்ணாமலை.
ம்.
அண்ணன் எடப்பாடியை முதல்வராக்காமல் தூங்க மாட்டேன்னு பேசினுக்கிறார்ல.
ம்.
நான் சொன்ன நடந்ததா? கொஞ்சம் கொஞ்சமாக தம்பியை லைனில் கொண்டு வந்துடுவாங்கன்னு வந்துச்சா?
ம்.
இதே அண்ணாமலை நாளை பிரச்சாரம் பண்ணுவார். மேட்ரு அது இல்லை. அன்னைக்கு இருந்த அதே டீமு வருது. இன்றைக்கி கூடுதலாக சசிகலா வரைக்கும் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு சுற்று பேச்சுவார்த்தை முடிஞ்சிடுச்சு. அவர்களும் ஒன்றுபட்ட அதிமுக திமுக வீழ்த்த வேண்டும்னு பிரச்சாரத்துக்கு வர போகிறாங்க.
ம்.
ப்ளஸ்ஸு டிடிவியும் கிட்டத்தட்ட உள்ளே வந்துடுறாரு. ஓபிஎஸ் மட்டும்தான் உருட்டினுக்கிறார் இங்கேயும் அங்கேயும். அது வந்து அது எதுலேயும் சேர்த்து இல்லை. ப்ளஸ்ஸு இவர் அன்புமணி தலைமையிலான இது இந்த மாதிரி ஃபார்ம் ஆகும் பொழுது உங்களுக்கு இந்த ஓட்டு கொஞ்சம் பிரிஞ்சு தூக்குச்சு வச்சிங்களேன், இவருக்கு எவ்வளோ உழுதோ அது எல்லாமே நீங்கள் மக்கள் நல கூட்டணி மாதிரி மாறி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஒன்று.
ம்.
ரெண்டாவது, ஒருவேளை இந்த ஸ்பாய்லர் வந்து ரெண்டு சைடுமே அடிக்குதுன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாதிரி ஆகிடும்.
ம்.
அப்போ யார் தொண்ணூறு, யார் அறுபது, யார் கூட்டணி பலம் அப்படின்னு கூட்டணி அரசாங்கம் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே விஜயால் தான் நடக்குன்ற நான்.
ம். ம்.
ஆனால் விஜய் தனியாக எந்த இதையும் பண்ண முடியாது.
ம்.
இன்னொன்று, விஜய் இன்றைக்கி இருக்கிற நிலமையில அவங்க கட்சிக்குள்ளே ஆயிரம் குழப்பங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது, பெரிய பிரச்சனைலாம் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ புஸ்ஸி கை கொஞ்சம் இறங்கிருக்குது, ஜான் கை உயர்ந்துருக்குது.
அப்படியா?
ஆமாம், ஜான் கை எப்பவுமே உயர்ந்தான் இருந்தது.
ஓகே. ஆ, அதான் கேட்குறேன் நான்.
நடுவில் புஸ்ஸி வந்து
ஏன் புசி புஸ்ஸி ஆனந்த் கை எப்படி இறங்க முடியும்? இவ்வளோ பெரிய மாநாடை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி காமிச்சிருக்காரு.
விஷ்ணு ரெட்டின்னு ஒருத்தர் வந்துட்டாருங்க. அவர் விஜய்க்கு ரொம்ப நெருக்கம்.
ஓகே.
முன்னாடி புஸ்ஸியும் நெருக்கம், புஸ்ஸி மட்டும்தான் நெருக்கம் விஜய்கிட்ட எது பேசினாலும்.
ம்.
ஜானும் நெருக்கம். ஜான் என்ன பார்த்தாரு, புஸ்ஸி எதிர்த்து பார்த்தாரு, ஒன்றும் முடியலன்னொன்னா டப்புன்னு சேர்ந்துக்கிட்டாரு. சேர்ந்துட்டு மற்றவங்களை இவங்க ரெண்டு பேரும் காலி பண்ணியிருந்தாங்க. ஆதவுலேருந்து எல்லோரும் வந்தாலும் வெளியே தான் நிற்கணுன்ற மாதிரி பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, விஷ்ணு ரெட்டின்னு ஒரு கேரக்டர் உள்ளே போயிடுச்சு.
ம்.
போன உடனே ஜான் பார்க்குறாப்புல, இவர் மூலிமா நம்ம இனிமேல் பண்ணிக்கலான்ட்டு புஸ்ஸியை ஓரங்கட்டுற வேலை பண்ணுறாங்க. இந்த இதெல்லாம் சேர்த்தாங்கல்ல, அந்த பூத் கமிட்டி, இது அது நிர்வாகிகள் நியமனம், இதிலெல்லாம் பெரிய பிரச்சனை.
ஆமாம்.
இன்னொன்று பாருங்கள், திமுகவில் பத்திரிகையாளர் ரெண்டு வகை இருப்பான் பார்த்துருக்கீங்களா? ஒருத்தன் இந்த மினிஸ்டரை மட்டும் திட்டி பேசுவான்,
ம்.
அந்த கோஷ்டிக்குள்ளே கோஷ்டியும் பயன்படுத்திக்கிறாங்க. அது மாதிரி ஜானு தாவேகாக்குள்ளேயே கோஷ்டிக்குள்ளே கோஷ்டி பயன்படுத்துகிறாரு. இப்போ புஸ்ஸிக்கு எதிரான பிரச்சாரத்தை அவர் சார்ந்த ஒரு இதில் வச்சு அடிக்கிறாங்க.
ம். ம்.
புஸ்ஸி சரியில்லை, புஸ்ஸினால் இந்த பிரச்சனை, புஸ்ஸினால் இந்த பிரச்சனைன்னு, ப்ளஸ்ஸு புஸ்ஸிக்கு இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை, இவங்க கை ஓங்குதுன்ற மாதிரிலாம் கொண்டு வராங்க.
ம்.
இது எல்லாமே உள்ள குழப்பம் ஓடிக்கிட்டு இருக்குது.
ம்.
இது எல்லாம் போகும்பொழுது இவர் தலைவர் அந்த பிரச்சாரத்துக்கு செப்டம்பர் மாதம் கிளம்புறாரு வச்சுக்கோங்க. அப்போ போகும்பொழுது அவருக்கு இன்னும் கலா யதார்த்தம் தெரியும்.
ம். ம்.
ஆள் திரட்டுறது, மற்ற விஷயங்கள், இவர் பேசுகிறது, இதெல்லாம் பார்க்கும் பொழுது என்ன பண்ணலான்னு யோசனை வரும். நான் இப்போவும் சொல்கிறேன், என்டிஏல விஜயை ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒரு வகையில் இழுத்து போடலான்னு.
ம்.
என்ன நடக்குமோ தெரியாது, ஆனால் அது நடக்குமான்னு சொல்ல முடியாது.
ஓகே. ஆ அதுதான். விஜய் இவ்வளோ கடுமையான விமர்சனத்தை மாநாட்டிலே பதிவு பண்ணிட்டாரு. திரும்பவும் அந்த இடத்துக்கு போனா கிட்டத்தட்ட ஒரு சூசைடல் தானே அது.
கடுமையெல்லாம் கிடையாதுங்க. ஏங்க நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் அது கடுமைலாம் கிடையாது. ஏப்பா ஏப்பா மாநாட்டில் பேசணும்பா ஜானு, சரி சரி நான் பார்த்துக்கிறேன், தம்பி நீ தான் நல்லா எழுதுனியாமே போனது கூட வா அப்படின்ட்டு இது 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 இருக்கணும்.
விமர்சனமா வச்சுட்டாரு இல்ல.
இது போட்டியா மானே தேனே பாட்டாகவே பாட்டியா, இந்த இடத்துல மானே தேனே போட்டுக்கோ.
ம்.
அந்த பாட்டில் சொல்லுவார்ல, கண்மணி அன்போடு காதல், அது மாதிரி எல்லாம் ஜிம்மி ஜிப்பிலாம் பண்ணிட்டு ஒரு இது தயாரித்து இவரும் நல்லா நாலு நாள் மனப்பாடம் பண்ணி மேட்ரை முடிச்சிட்டார்.
ம்.
இதுதான். மற்றபடி உளப்பூர்வமாக கொள்கை ரீதியாக எதிர்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் இவர்கள்ட்ட யார்கிட்டையுமே கிடையாது. நீங்கள் பாருங்கள், அருண்ராஜ் பேசுகிறாரு, ரெண்டு திராவிட கட்சிகளும் பூட்ட கேஸ்.
ம்.
நீங்கள் தான் திராவிடமும் தேசியமும் ம்
ஆனா அவர் இன்னொரு வார்த்தை சேர்த்து சொல்றார், அதுக்காக நான் எதுவுமே நடந்துரல அப்படின்னு சொல்ல மாட்டேன், இந்த ஐம்பது வருஷம் எதுவுமே நடக்கலன்னு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்றாரு.
நடந்துடலன்னா அப்படி இல்லைங்க. அவர் அட் ப்ரெசன்ட் ஒன்றும் இல்லைன்றாரு, ரெண்டு பேருமே ஒன்றும் இல்லைன்றாரு.
ம். ம்.
ஆனால் யதார்த்தம் என்னென்னா, ரெண்டு திராவிட கட்சிகளும் எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் எழுபத்தி மூணு பர்சன்ட் வாக்கு வருதுன்னா அதில் ஐம்பது பர்சன்ட் ரெண்டு பேரும் இன்றைக்கும் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
கூட்டணி கட்சிகள் மீதியை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் சொல்கிறாரு ரெண்டு கட்சிகளும் ஒன்றும் இல்லை, நாங்கள் தான் அப்படின்றாரு.
ஓகே.
நீங்கள் யார்? நாங்களும் திராவிடமாக இதுவும். அப்போ ஏன் திராவிடத்தை திட்டுறீங்க?
ம்.
இல்லை இல்லை நாங்கள் தமிழ் தேசியமும் சொல்கிறோம்ல அப்படின்ற மாதிரி. அப்போ ஏகப்பட்ட இந்த முரண்கள். அவரை கேட்டிங்கன்னா அவர் தலித் இது மட்டும் தனியாக பேசிக்கிட்டு இருப்பார். யார்? நம்ம ஆதவ அர்ஜுனா.
அது
இவர் நிர்மல் கேட்டிங்கன்னா பொதுவாக எல்லாரையுமே அரசியல் ரீதியாக ஒரு அட்டாக் பண்ணுவார். ருசியை கூட்டு வந்தீங்கன்னா தளபதி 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 அவள் தான். இப்படி தான் ஒரு மிக்சர் மாதிரி தான் இருக்குது தவிர எல்லாருக்கும் ஒன்று சேர்ந்து ஒரு இப்போ சீமான் இருக்கார், நான் இல்லை யாரு கூடயும் கூட்டணி இல்லைன்னு இப்போவும் டெக்ளேர் பண்ணிகிட்டு இருக்காரு.
ம்.
அவங்க கீழே இருக்கவங்களை கேளுங்க, ஏங்க இவ்வளோ நாள் இருக்கீங்க, எயிட் பர்சன்ட் வச்சுருக்கீங்க, அழகாக இப்போ ஏடிஎம் கூட போகலாம், ஒரு முப்பது எம்எல்ஏ ஈஸியாக கிடைக்கும், தருவாங்க, அழகாக கூட்டணி வச்சுக்கிட்டு பண்ணலாமேங்க, ஜெயிக்கிற கூட்டணியாக மாறிடுங்கன்னா, இல்லைண்ணே அண்ணன் ஒத்துக்க மாட்டாருண்ணே, அண்ணன் அதே இதில் இருக்கார். அப்போ அவங்களும் அதே இதில் தான் இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி ஒருமித்த கருத்து பேசும்போதும் அப்படி தான் பேசுகிறாங்க. டிஎம்கே ஏடிஎம்கே அட்டாக் பண்ணி பேசுகிறாங்க போகுது. இந்த இது பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட இருக்கான்னா இவங்கள்ட்ட அந்த ஒருங்கிணைப்பே இல்லையே.
ம்.
கொள்கைன்னு இப்போ விஜய் கூட்டம் கூட்டி இப்போ ஸ்டாலின் இப்போவும் உட்காந்து கட்சிக்காரங்களை அந்த த த முக்கிய தலைவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி முடிவெடுத்து ஒரு இதாக போகிறாங்க.
ம்.
அவருக்கு பேசுகிறது கூட ஸ்பீக் என்ன வேணா இருக்கட்டும், எழுதி கொடுக்குறதா கூட இருக்கட்டும், அது என்ன பேசணுமோ அதை கரெக்டாக அந்த இதில் நகராமல் போகுது. இங்கே அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே மைனஸ் ஆச்சு. யார்?
பட் இங்க பக்கபலமா புஸ்ஸி ஆனந்த் இருக்காருல்ல.
ஆமாம் ஆமாம், பயங்கரமாக இருக்கிறாரு அவர். என்ன இந்த என்ன சொல்லுவாங்க, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு, அதில் பெரிய ஆள்.
ஓகே.
அவரை வேணால் பொதுச் செயலாளர் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டுன்னு போட்டுக்கலாம்.
ஓகே.
கொள்கைக்கு மற்ற இதுக்கெல்லாம் வேறு ஆளை போட்டுருக்கலாம். அப்போ ஈஸியாக இருக்கும். ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு த பொதுச் செயலாளர் இப்பொழுது புஸ்ஸி ஆனந்த் பேசுவார் அப்படின்னா தளபதி தளபதி தளபதினா கரெக்டாக இருக்கும். யோ அவரே ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு தான், ஸ்பீக்கரு சேரு கீரு சாமியானா மேல் கூரை மட்டும் போட மாட்டோம், மற்றதெல்லாம் பார்த்துக்கிறாரு. லைட்டு கம்பம் பத்துன்னு விழுந்தா கூட அதையும் பார்த்துக்கிறாரு, எல்லாம் ஓகே. அந்த மாதிரி இருந்தால் ஓகே.
ம்.
அவர்கிட்ட என்னப்பா நீ அரசியல் எதிர்பார்க்குற அப்படின்னா ஓகே.
ம். ம்.
பொதுச் செயலாளர்னு வச்சுக்கிட்டு எதுனா பேசு. நான் கேட்குறேன், என்ன பேசுனார்
வரவேற்புரை
பொதுச் செயலாளருங்க நீங்கள்? ரெண்டாவது பொசிஷன், டாப் மோஸ்டில் செகண்ட் பொசிஷன், என்ன பேசுனீங்க?
பெருசா ஒன்றும் பேசல.
ஏன் திமுக விமர்சிக்கிறது ஒன்றுமே?
அதான் விஜய் பேசிடுவாரே சேர்த்து எல்லாத்துக்கும்.
விஜய் சாப்பிட்றாரு, நீங்கள் சாப்பிடாம இருப்பீங்களா?
ம். அது அவர் தான் பதில் சொல்லணும்.
நீங்கள் தானே பொறுப்பு கட்சிக்கு, பொதுச் செயலாளருங்க.
ம்.
பைலா பிரகாரம் பார்த்தா அவர் தான் பவர்.
ம். ம்.
அப்போ நீங்கள் அரசியல் பேசவே மாட்டீங்களா? தெரியுமா தெரியாதா? தெரியும்னா பேசுங்க, தெரியாதுன்னா நான் அரசியல் பேச மாட்டேன்னு சொல்கிறேன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.